இந்த மாதிரி காட்டுக்குள்ளேருந்து மயில் இறகுகளை சேகரித்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? பாருங்கள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். இது ஒன்று, இதோ பாருங்கள் இன்னொன்று, இங்கே ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, மொத்தமாக ஆறு மயில் இறகுகள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஒரே இடத்துல அப்படி கிடந்துச்சு. மயிலே மயிலேனா இறகு போடாது, பிடிச்சி பிடுங்கினா தான் போடும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மை இல்லை. மயில் தன்னாலேயே தன்னோட இறகுகளை கீழே போடும். ஏன் போடுதுன்னா, இப்போ நான் இருக்கிறது சரியாக ஜூலை மாதம், ஜூலை மாதத்தோட நடு மையத்தில் இருக்கேன். இந்த நேரத்தில் இப்படி காட்டு பகுதியெலாம் வந்தீங்க, மயில் இருக்க பகுதிகளுக்கு வந்தீங்கன்னா நிறைய மயில் தோகைகள் இந்த மாதிரி கீழே கிடக்கிறத நம்மளால் எடுக்க முடியும். பொதுவாகவே ஆண் மயில்களுக்கு தான் இந்த மாதிரி வாலில் பெரிய தோகை இருக்கும். இந்த தோகை பெண்களை கவர்றதுக்காகவும் இன்னொரு ஆணுக்கு சக ஆண்களை விட நான் ரொம்ப வலிமையானவன், ரொம்ப பெரியவன் காட்டிக்கிறதுக்காகவும் இருக்குது. பொதுவாகவே சிங்கங்களுக்கு இந்த மாதிரி நிறைய உயிரினங்களுக்கு ஆண்களில் இந்த மாதிரி அதை தனிச்சு காட்டுறதுக்கு, பெண்களை கவர்றதுக்காக ஏதோ ஒரு அமைப்பு இருக்கும். அப்படி தான் மயில்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. மே மயில்களோட மேட்டிங் சீசன் இந்த டைம் தான். இந்த கோடை காலத்தோட உச்ச நிலையிலையும் கோடைக்கு முடியிற நேரத்துலையும் தான் மயில்களோட மேட்டிங் சீசன். மேட்டிங் டைமில் அது ஒரு ஆண் இன்னொரு ஆணோட மே பேட்டில்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண் இன்னொரு ஆணோட சண்டை போடும். ஒரு பெண்ணுக்காக ரெண்டு மூணு ஆண்கள் சண்டை போடும். அப்படி சண்டை போடும்போதும் இந்த மாதிரி தோகைகளை உதிர்க்கும். அதே மாதிரி இந்த மேட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம், இனச்சேர்க்கை முடிஞ்சதுக்கப்புறமா அதுங்களுக்கு இந்த தோகை தேவைப்படாது. திரும்ப எப்போ மேட்டிங் சீசன் வருதோ அப்போ தான் தோகை தேவைப்படும். அந்த மேட்டிங் சீசன் வரைக்கும் இந்த பெரிய இறகுகள் இருந்துகிட்டு இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு அது ஒரு துன்பமும் கூட. ஏன்னா இந்த இறகுகளை வச்சுக்கிட்டு அதுங்களால் பறக்க முடியாது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஒரு பெண் மயில் பறக்கிற தூரத்துக்கு ஆண் மயிலால் பறக்க முடியாது. ஆண் மயில் குறிப்பிட்ட ஒரு தூரம், ஒரு முப்பது அடி இது மாதிரி இதுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் பறந்து அப்படியே கீழே உட்காந்துரும். அதே மாதிரி ரொம்ப தூரம் வேகமாகவும் ஓட முடியாது, அந்த தோகைகளை தூக்கிக்கிட்டு ஓடவும் முடியாது. அவ்வளவு கடினமாக தான் ஆண் மயில்கள் இந்த மாதிரி தோகைகளை சுமந்துக்கிட்டு திரிய வேண்டியது இருக்குது. அதனால் மேட்டிங் சீசனில் தான் இதுங்களுக்கு இந்த தோகை முக்கியன்றதுனால மேட்டிங் சீசன் முடியும் போது, குறிப்பாக அந்த கோடை காலம் முடிகிற நேரத்தில், ஆட்டம் சீசன் இலையுதிர் காலம் தொடங்குற நேரத்தில் மயில்கள் தோகைகளையும் உதிர்த்துரும். எப்படி இலையுதிர் காலத்தில் மரங்கள் எல்லாம் இலையை உதிர்க்குதோ அதே மாதிரி மயில்களும் அதோட ஆண் மயில்களும் தோகைகளை உதிர்த்துரும். உதிர்த்துட்டு வாலில் தோகை இல்லாமல் தான் அலையும். அந்த தோகை உதிர்க்கிற ப்ராசஸ் வந்து மோல்டிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸ் சில மயில்களுக்கு ஒரு வாரத்திலேயே முடிஞ்சிடும். சில மயில்களுக்கு சில மாதங்கள் வரைக்கும் கூட அது நீடிக்கும். ஒரு மாதம் அந்த மாதிரி கூட நீடிக்கும் அந்த மொத்த தொகையை உதிர்த்து முடிக்கிறதுக்கு. முடிச்சதுக்கப்புறம் அடுத்த ஆண்டோட இன்னொரு மேட்டிங் சீசன் வரும்ல, அந்த சீசனுக்குள்ளே மறுபடியும் இந்த உதிர்ந்த ஃபீதர்ஸ், இந்த சிறகுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக முளைக்க ஆரம்பித்து புதுசாக மறுபடியும் நீண்ட தோகைகளோட அடுத்த மேட்டிங் சீசனுக்கு தயாராகிடும். அதனால தான் இந்த மயில் எப்படி உதிர்த்துச்சுன்னு தெரியல. மேட்டிங் சீசன் முடிஞ்சதுனால தான் உதிர்த்துருக்கும். இல்லைன்னா ஒரே இடத்துல இவ்வளோ உதிர்ந்து கிடக்கு அப்படின்றத வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு பேட்டில் நடந்திருக்கு. ஒரு ஆண் மயிலும் இன்னொரு ஆண் மயிலும் சண்டை போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சண்டை பொதுவாக எப்படி போடணும்னா, ஒரு ஆண் மயில் மேலே இன்னொரு ஆண் மயில் பறந்து அதை கொத்தி பராண்டி இப்படி தான் சண்டை போடும். அந்த மாதிரி நேரத்தில் உதிர்ந்த சிறகுகளாகவும் இது இருக்கலாம்.